வணக்கம். ஔவை இளங்கதிர்கள் சார்பாக ஔவை கலைக்கழகத்துல ஒரு பிரான்ச்சா ஔவை இளங்கதிர்கள் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஆன்டிஸ் டீம் கூட சேர்ந்து நாங்களும் கொலு அமைச்சிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் வந்து மகாலட்சுமியின் அம்சமாக கனகவல்லியின் கவிமாலை என்ற தலைப்பில் கொலு அமைச்சிருக்கோம். அனைவரும் அதை வந்து கண்டு மகிழுங்கள். நன்றி.
சென்னை ராயபுரத்தில் உள்ள ஔவை கலைக்கழகத்தில் உள்ள ஔவை இளங்கதிர்கள் சார்பாக 2025ஆம் ஆண்டு கனகவல்லியின் கவிமாலை என்ற தலைப்பில் கொலு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கொலுவின் கதைக்கு செல்வோம். 8ஆம் நூற்றாண்டில் கேரளாவில் காலடி என்ற ஊரில் சிவகுரு ஆரியம்பாள் தம்பதிக்கு சிவபெருமானின் அருளால் ஆதிசங்கரர் பிறந்தார். ஆதிசங்கரர் தனது 4ஆம் வயதில் தந்தையை இழந்ததால் அவருடைய தாயார் ஆரியம்மாள் 5ஆம் வயதில் உபநயனம் செய்வித்தார். செய்வித்து அவர் வேத பாடங்களை கற்பதற்காக அவரை குருகுலத்தில் சேர்ப்பித்தார். குருகுல வாசத்தின் போது பிள்ளைகள் வாழ்வில் அகங்காரத்தை கைவிட்டு பணிவினை கற்கும் பண்பினை வளர்க்க வேண்டி யாசகம் பெறும் வழக்கம் இருந்து வந்தது. சங்கரரும் அக்ஷய திதி அன்று ஒரு வறிய பிராமணரான சோமதேவரின் வீட்டிற்கு யாசகம் கேட்டு சென்றார். சோமதேவரின் மனைவி பாலகன் சங்கரனுக்கு தானம் கொடுக்க அன்னம் எதுவுமே இல்லையே என்ற தவிப்புடன் அவள் வீடு முழுவதும் தேடி பார்த்தாள். துவாதசி நாளில் நெல்லிக்கனி தற்போது உலர்ந்த நிலையில் அவளுடைய கண்களில் பட்டது. அன்பின் மிகுதியால் அந்த நெல்லிக்கனியை எடுத்து வந்து சங்கரனின் தட்டில் இட்டாள். தன் நிலை கருதி வேதனையுடன் துடித்தாள். தானம் அளித்த பெண்ணின் அன்பில் மகிழ்ந்தார் சங்கரர். சங்கரர் தானம் தந்த பெண்ணின் வறுமை தீர வேண்டி ஸ்ரீ மகாலட்சுமி கனகவல்லியை பிரார்த்தித்து ஸ்லோகங்களை பாடினார். அவையே கனகவல்லியின் கவிமாலை ஆகும். சங்கரனின் பிரார்த்தனைக்கு இறங்கிய ஸ்ரீ மகாலட்சுமி கனகவல்லி அவருக்கு தரிசனம் தந்தார். சங்கரர் தமக்கு நெல்லிக்கனியை தானம் அளித்த பெண்ணின் வறுமை நீங்க வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு கனகவல்லி, சங்கரா, இவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பதற்கு பூர்வ ஜென்ம வினைதான் காரணம் என்றாள். பூர்வ ஜென்ம வினையின் கதையை கூற ஆரம்பித்தார். பூர்வ ஜென்மத்தில் பால்ய சிநேகிதனான கண்ணனை துவாரகையில் உள்ள அவரது அரண்மனைக்கு சென்று குசேலன் சந்தித்தார். தன் மனைவி சுசீலை தந்த அவளை கண்ணனுக்கு கொடுத்தார். கண்ணன் அதை உண்ண உண்ண குசேலரின் இல்லத்தில் வறுமை நீங்கி திருமகளின் பூரண அருள் நிரம்பியது. குசேலரின் குடிசை மாளிகை ஆனது. குசேலரின் மனைவி சுசீலையாக அவள் பெற்ற செல்வத்தில் சிறிதும் தான தர்மங்களுக்கு பயன்படுத்தவில்லை. அதன் பயனாலே இந்த பிறவியில் வறுமையை அனுபவிக்க நேர்ந்தது. இதனால் இதில் நான் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை என்று மகாலட்சுமி சங்கரரிடம் கூறினாள். உடனே சங்கரர், கனகவல்லி தாயை நான் மறுப்பதற்கு இல்லை, எப்போதும் தங்களின் கடைக்கண் பார்வை இந்த பெண்ணின் மீது பட்டுவிட்டதோ அப்போதே அவருடைய வினைப்பயன் தீர்ந்து விட்டதே என கூறவும் சோமதேவரின் வீட்டில் தங்க நெல்லிக்கனிகளாக கனகவல்லி பொழிந்தாள். ஆக கனகவல்லி ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளால் கிடைத்த செல்வத்தை முறைப்படி பயன்படுத்தி தான தர்மங்கள் செய்தால் எப்பிறவியிலும் வறுமை நம்மை வாட்டாது. ஆதிசங்கரர் அருளிய கனகவல்லியின் கவிமாலையை ஒவ்வொருவரும் பாராயணம் செய்யும் போது ஸ்ரீ மகாலட்சுமியின் அழகிய உள்ளமும் வளமும் நம்முள்ளும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம். நன்றி, வணக்கம்.